தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே உன் காத்திருப்புக்கு கைமேல் பலனாய் நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கப் போகிறது இந்த வாக்கினை கேட்கும் இருந்தே உனக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொண்டால் அது நிச்சயம் உனக்கு நடக்கப் போகிறது என்னும் அறிகுறியே தினமும் வாழ்க்கையில் புயல் வீசுமா என்ன சில நாட்களில் உனக்கு தென்றலும் வீசும் இப்போது உன் வாழ்வில் தென்றல் வருடி செல்வதைப் போல நீ நினைத்தது நடந்து உன்னை மகிழ்ச்சி கொள்ள வைக்கும் உன் கவனத்திற்கு ஒரு சக்தி உண்டு அதை நீ பயன்படுத்தும் விதத்தில் உன் வாழ்வே மேம்படும் என்பது நிச்சயம் உன் கவனத்திற்கு சக்தி கொடுத்து அதன் வழியே வெளிப்படும் ஆற்றல் வழியே உனக்கு அனைத்தும் மருள்கின்றது இறை எந்த கவனத்தை எந்த உணர்வோடு கூடி எதன் மீது செலுத்துகின்றோமோ அது அந்த தன்மையை பெறும் நட்டக்கல்லும் பேசுமோ என்று சொல்லலாம் ஆனால் நாதனின் வழியே அது பேசும் என்ற உணர்வோடு உன் கவனம் செல்லுமானால் கல்லும் நீ உணரும்படி பேசும் யாரையோ எதிரி துரோகி நட்பு போன்ற உணர்வோடு உன் கவனம் அதில் செல்லும்போது அதனிடம் அப்படி ஒரு தன்மையே இல்லாவிட்டாலும் அது அந்த தன்மையோடு உன்னால் பலம் பெறும் ஆகாது என்று ஊரும் உலகமும் சொல்வதில் கூட ஆகும் என்ற உணர்வோடு உன் கவனம் செல்லுமாயின் அது எதற்கு ஆகுதோ இல்லையோ உனக்கு அது ஏதோ ஆகும் தன்மையை சர்வ நிச்சயமாக வெளிப்படுத்தும் சில பல நிகழ்வின் வழியே இது எல்லாம் ஆகாது என்ற உணர்வோடு நீ அதில் கவனம் செலுத்தினால் அது உனக்கு ஆகாது போகக்கூட நீதான் அதற்கு வழிவகுத்து கொடுத்து வழி வாங்கிக் கொள்வதும் நீதான் இதையெல்லாம் கடந்து உன்னுள் உன் கவனத்தை நலம் பெறுவேன் வளமடைவேன் முன்னேற்றமடைவேன் என்றும் தீர்க்கத்தோடு நீ உன் கவனத்தை அவ்வுணர்வோடு செலுத்தும் போது அதுவும் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை விளைவிப்பதை அனுபவிக்கலாம் எப்போதெல்லாம் ஏதோ சரியில்லை குறை அழிய வேண்டும் நாசமாக போக வேண்டும் என்று எதை நினைத்து உன் கவனத்தை செலுத்தினாலும் செலுத்துவது நீதான் என்பதால் உனக்கும் அந்த உணர்வோடு கூடிய கவனத்தின் தாக்கம் உன் வாழ்விலும் பிரதிபலிக்கும் அதே எல்லாம் மாறும் முன்னேறும் திருந்தும் திருத்தப்படும் என்று வாழ்த்த அந்த உணர்வோடு கூடிய கவனம் அதோடு சேர்த்து உன்னையும் சிறப்புற வாழ்விக்கும் எதில் ஏன் எந்த உணர்வோடு நாம் கவனத்தை செலவு செய்கின்றோம் என்று உணர அதில் அதை போலவே நமக்கும் வருமானம் வரும் இறைவன் உனக்கு அளித்துள்ள பலத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதைத்தான் இப்போது நீ வாழ்ந்து இருக்கும் வாழ்க்கை கொடுத்து கொண்டிருக்கிறது இதில் இறைவன் மீது தவறு விதி வினை நேரம் காலம் யோகம் வரம் என்பதையெல்லாம் கடந்து உனக்கு அருளிய பொருளை செலவு செய்து என்ன வாங்கி அது என்ன கொடுக்கிறது என்பதே உன் வாழ்க்கையாக இருக்கிறது இங்கே யார் திருந்த வந்திருக்கிறார்களோ இல்லையோ நீ உன்னை திருத்திக் கொள்வதற்காகத்தான் வந்திருக்கின்றாய் அதற்கான வேலையை நீ தொடங்கு பூஜை புனஸ்காரங்கள் சடங்கு சம்பிரதாயங்கள் இவையாவும் நம் மனதை தூய்மைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் மட்டுமே இருந்தாலும் உள்மனது பரிசுத்தமானதாக இல்லை என்றால் எவ்வளவுதான் வழிபாடுகள் செய்த போதிலும் என் பக்தர் என்ற தகுதியை நீ அடைய முடியாது இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்படுகிறாயல்லவா அதிலிருந்து என்னால் மீள முடியாதா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்படுகிறாய் நான் உன்னோடு இருக்கும்போது வீணான அச்சம் எதற்காக உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய நான் இருக்கிறேன் தங்கமே உன் படிப்பு அறிவு திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன் கர்ம வினையைக் கண்டு பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தையும் தீர்த்து நீ வெற்றியும் பெறுவாய் அது என்னை வழிபடுவதால் நிச்சயம் சாத்தியமாகும் என்று நம்பு உன் வாழ்வில் நினைத்தது எல்லாம் நடக்கும் கடவுள் பக்தி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா நல்லவர்களாக இரக்க சுபாவம் உள்ளவர்களாக மனசாட்சியோடு நடப்பவர்களாக இருப்பார்கள் அதே நேரம் அதிக கஷ்டங்கள் பிரச்சனைகளில் சிக்கி துன்பப்படுவதையும் பார்க்கலாம் இதற்கு என்ன காரணம் யோசித்துப் பார்த்தால் இவர்கள் விரைவில் அலைப்பாகின்ற மனதிற்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பதுதான் அலைப்பாகின்ற மனமானது சந்தேகத்தாலும் கவலை பதற்றத்தாலும் பின்னப்பட்டதாக இருக்கும் வாழ்வின் மிகப்பெரிய முட்டுக்கட்டை அவ நம்பிக்கை எப்போது ஒருவரின் வாழ்வில் நுழையலாம் என்று எதிர்பார்த்து வாசலில் படுத்து கிடக்கும் மலைப்பாம்பு அது எச்சரிக்கையில்லாதவரை விழுங்கிவிடும் கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையின்றி பயத்திலும் பதற்றம் கவலை சிக்கிக் சிக்கிக்கொள்பவர்கள் இந்த நிலை தலை போதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் சிலர் தங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து கடவுளின் இயல்பான அன்பை மறந்து விடுகிறார்கள் இது அவநம்பிக்கைக்கு அழைத்துச் அழைத்து செல்கிறது நல்ல நிலையையும் தோல்வியாக மாற்றுகிறது சூழ்நிலைகள் கடினமாக மாறும்போது முயற்சியை கைவிட்டுவிடவே நாம் தயாராக இருக்கின்றோம் பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அடிபணிகின்றோம் இதற்கு காரணம் அவ நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே நாம் விருப்பம் நிறைவேறும் என்பதை அறிந்து கொள்ளாததால் இந்த நிலை ஏற்படுகிறது அவ நம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தம்தான் அதனால் சூழ்நிலைகளை எதிர்த்து நில் நம்பிக்கை என்கின்ற ஆயுதத்தை உருவாக்கிக்கொள் பிரச்சனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்னதான் உன்னை நீயே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில ஏமாற்றங்கள் உனக்கு வலிக்கத்தான் செய்கிறது அதை நான் அறிவேன் நான் உன்னிடத்தில் இல்லை என்பதாக நீ கவலை கொள்ளாதே என்னையே எப்போதும் நினைத்திரு உள்ளம் உயிர் இவற்றால் என்னை நம்பு அப்போதுதான் நீ மிகுந்த பலனை அடைய முடியும் சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதல்ல குழந்தையே போதனை செய்வதற்காகவே வருகின்றன போதனையை நீ உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ ஏன் வேதனைப்படுகிறாய் பிள்ளை நலனை நினைத்த வேதனை இழந்து போனதை நினைத்த வேதனை நோக செய்பவர்களை நினைத்த வேதனை இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் உன் கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல் கவலை என்பது உன் மனதை என் பக்கம் திரும்ப விடாமல் கட்டி வைக்கின்ற வலை முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா அப்போது என் அனுகிரகம் உனக்கு முழுவதுமாக கிடைக்கும் என் தங்கமே உன் மனதை அடக்கு உன் மனம் தடுமாறுகிறது எப்போதும் மழை பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கோணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல அடிப்பது போல கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னி கொண்டு இருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனவிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உன்னை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும்